நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்டாஃபுங்க யாராவது என்ன பண்ணிவிடுவாங்க, நிறைய டைரி சேர்ந்து போய் காயலாங்கடையில் தூக்கி போட்டுருவாங்க.
ஓ!
இது கிடைக்கிறவங்க உட்காந்து படிச்சுட்டு ஊர்வசியோட டைரி அதை ஒன்றும் தப்பா எழுத போறல, பட் நம்ம பர்சனல் சில ஃபீலிங்ஸ் எழுதுவோம், சில பேர் நம்மளை ஹர்ட் பண்ணியிருந்தா எழுதுவோம்.
ம், ம். கரெக்ட். பர்சனல். ம், ம்.
கறவை மாடு மூணுன்னு ஒரு பாட்டு மகளிர் மட்டும் இல்லை.
ஆமா.
ஸோ அது பாட்டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்டோன்னே நான் சொன்னேன், ஐயோ இது என்னது இது, கறவை மாடு மூணுன்னு பொம்பளைங்களே பாடிக்கிறாங்க, நான் ஆலி பொம்மன் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டேன்.
ம்ஹ்ம். ம், ம்.
அம்மா தமிழ் பண்ணிட்டு அந்த காலத்துல மற்றவங்க சொல்லுவாங்க, ஐயோ கறவை மாடு மாதிரி உபயோகப்படுத்துறாங்க, குடும்பத்துக்காக கஷ்டப்படுறவங்க, ரெஸ்ட் இல்லாம உழைக்கிறவங்க, உன்ன மாதிரி ஆளுங்க தான் எங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்கடாங்கிறது தான் சும்மா அர்த்தம்.
<laughs> ம், ம். ஓகே.
தயவு செய்து தப்பா எடுத்துக்காதேன்னு கன்வின்ஸ் பண்ணிட்டார்.
ம்.
சார் சொல்லுங்க சார் அப்படின்னு.
ம்.
எல்லாம் உனக்கு டவுட், பாட்டில் இது ஏன் எப்படி எழுதுறீங்க, இது ஏன் எப்படி எழுதுறீங்க அப்படின்னு. கண்ணதாசன்லாம் உயிரோடு இருந்திருந்தா நீ வந்து இந்த மாதிரி விளக்கம் கேட்டிருந்தா அவர் அழகா சொல்லியிருப்பார், புரியுதா?
ம்ஹ்ம்.
வேறு ஒரு நிமிஷம் நான் ஒன்று சொல்றேன், இந்த மாதிரி ஒரு பாட்டு வருதுன்னார், உன் பேரை வச்சு எழுதியிருக்கேன்,
ம். ஓ! <laughs>
உன் பேர் எழுதியிருக்கேன்னு சொல்ல, உன் பேரை வச்சு வருது, கவனிச்சுக்கோ அப்படின்னார்.
வருது. ம்.
அப்படியா சார்?
அண்ட் உங்களோட ரைட்டிங்ஸ் பத்தி பேசலாம். இப்பயும் எழுதுவீங்களா? அண்ட் உங்களுக்கு டைரி எழுதுற பழக்கம் இருந்தது அப்படின்னு கேள்விப்பட்டோம். அப்புறம் அத நிறுத்திட்டீங்க சில பல காரணத்துக்கு.
இல்லை நிறைய எழுத நிறுத்திட்டேன். ஏன் தெரியுமா?
ஆ.
ரொம்ப பர்சனலான விஷயங்கள், பர்சனலாக ஆர்டிஸ்ட் பேரெல்லாம் வச்சு டைரி எழுதிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்டாஃபுங்க யாராவது என்ன பண்ணிவிடுவாங்க, நிறைய டைரி சேர்ந்து போய் காயலாங்கடையில் தூக்கி போட்டுருவாங்க.
ம்ஹ்ம். ஆ. ஓ! <laughs>
இது கிடைக்கிறவங்க உட்காந்து படிச்சுட்டு ஊர்வசியோட டைரி, அதை ஒன்றும் தப்பாக எழுத போறல, பட் நம்ம பர்சனல் சில ஃபீலிங்ஸ் எழுதுவோம், சில பேர் நம்மளை ஹர்ட் பண்ணியிருந்தா எழுதுவோம்.
ம், ம். கரெக்ட். பர்சனல். ம், ம்.
ஸோ நான் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஓ! நைஸ்.
ஒரு டைமில் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். Because
ஆனா எல்லாமே மெமரைஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. ஏன்னா எல்லா ஆர்டிஸ்டோட நேமும் சொல்றீங்க, பேசுறீங்க.
ஓரளவுக்கு ஆமாம், என்னுடைய மனதில் இடம் பிடித்தவர்களை பற்றி அது மட்டும்.
ம். ஞாபகம் இருக்கும் எப்பவுமே. ஓகே.
அவர்கள்
ரைட்டிங்ன்றதுனால நம்ம வாலி சார் பத்தி ஏதாவது பேசலாமா?
<laughs> நிறைய அது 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 வந்து அவர் தற்செயலா ஒரு விழா பார்க்கும்போது அந்த கறவை மாடு மூணுன்னு ஒரு பாட்டு மகளிர் மட்டும் இல்லை.
And the take it easy Urvashi obviously. ம். ஆமா.
ஸோ அது பாட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்டோன்னே நான் சொன்னேன், ஐயோ இது என்னது இது, கறவை மாடு மூணுன்னு பொம்பளைங்களே பாடிக்கிறாங்க, நான் ஆலி பொம்மன் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
கன்வின்ஸ் பண்றதுக்கு சிங்கீதம் சார் என்ன முயற்சி பண்றாரு.
ம், ம்.
அப்புறம் வாலி சாருக்கே கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க.
ம், ம். <laughs>
கூப்பிட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு சந்தேகம் கேட்குறாங்க அப்படின்னாங்க. அந்த பாட்டை வாலி சார் தான் எழுதினாராங்கிறதும் எனக்கு அப்புறம் தான் எழுதியிருக்கிறார்.
தெரியல.
கரெக்டு.
ம், ம்.
என்னமோ உனக்கு சந்தேகம், தமிழ் பண்ணிட்டு அந்த காலத்துல மற்றவங்க சொல்லுவாங்க, ஐயோ கறவை மாடு மாதிரி உபயோகப்படுத்துறாங்க, குடும்பத்துக்காக கஷ்டப்படுறவங்க, ரெஸ்ட் இல்லாம உழைக்கிறவங்க, அதை வந்து நாங்க அப்படிதான் உழைக்கிறோம் என் குடும்பத்துக்காக, உன்ன மாதிரி ஆளுங்க தான் எங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்கடாங்கிறது தான் சும்மா அர்த்தம்.
ம். <laughs> ம், ம். ஓகே.
தயவு செய்து தப்பா எடுத்துக்காதேன்னு கன்வின்ஸ் பண்ணிட்டார். அப்புறம் ஒரு விழாக்கு பார்க்கும்போது ஒரு பாட்டு ஒன்று உன்னை பத்தி வருது, நீ கேட்டியா?
<chuckles> ஓ! உங்களுக்கே சர்ப்ரைஸா தான் இருந்துச்சா அது?
இல்லை சார். ஆமா. ஆம். ஏன்னா காதலன் இறங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப நாள் கொஞ்சம் அந்த பாட்டுனால மட்டுமே பாப்புலராகி கொஞ்சம் ரிலீஸ்க்கு லேட் ஆச்சு.
ம், ம்.
But because of that song அது ரொம்ப பாப்புலர் ஆச்சு.
ம். ம். கண்டிப்பா.
ஸோ அவர் என்கிட்ட சொன்னாரு, இப்போ நான் மலையாளமும் நிறைய பண்ணிட்டு இருந்தேன், தெலுங்கு எல்லாம் பண்றேன்ல,
ம்ஹ்ம்.
இப்படி ஃபங்க்ஷன்ல இப்படி போகும்போதே அவர் இங்கே வாங்கிக்க வாங்கிப்பா அப்படின்னு இங்கே உட்காந்துருந்தவங்க யாரோ அந்த பக்கம் போயிட்டாங்க.
ம். ம்.
சார் சொல்லுங்க சார் அப்படின்னு.
ம்.
எல்லாம் உனக்கு டவுட், பாட்டில் இது ஏன் இப்படி எழுதுறீங்க, இது ஏன் இப்படி எழுதுறீங்க அப்படின்னு. கண்ணதாசன்லாம் உயிரோடு இருந்திருந்தா நீ வந்து இந்த மாதிரி விளக்கம் கேட்டிருந்தா அவர் அழகா சொல்லியிருப்பார், புரியுதா?
ம்ஹ்ம்.
ஆமாம் சார், பார்க்கணும்னு ரொம்ப ஆசை சார், அர்த்தமுள்ள இந்த மதம்லாம் நான் படிச்சிருக்கேன், பார்க்கணும்னு ரொம்ப ஆசை.
<chuckles>
அவங்க ஃபேமிலி நிறைய அவங்க இதெல்லாம் பிடிக்கும், அவங்க நிறைய பையன்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன், பொண்ணு தெரியும், வைசாலி கண்ணதாசன் எல்லாம்.
ஓகே. ம்ஹ்ம்.
வேறு ஒரு நிமிஷம் நான் ஒன்று சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு பாட்டு வருதுன்னார், உன் பேரை வச்சு எழுதியிருக்கேன்,
ம். ஓ! <laughs>
உன் பேர் எழுதியிருக்கேன்னு சொல்ல, உன் பேரை வச்சு வருது, கவனிச்சுக்கோ அப்படின்னார்.
வருது. ம்.
அப்படியா சார், ரொம்ப thank you sir அப்படின்னு.
பயமா இல்லையா? வேற யாராவது திட்டி எழுதியிருப்பாரோ அப்படின்லாம்?
டெஃபினட்டாக கிடையாது.
ம். கிடையாது. ஓகே.
எனக்கு அது என்னை திட்டி எழுதுகிற அளவுக்கு எந்த இண்டஸ்ட்ரியிலையும் எனக்கு அப்படி ஒரு இமேஜ் இல்லை.
<laughs> புரியுது. ஆமா, கண்டிப்பா.
அதனால தான். ரெண்டாவது, எந்த மேடையில் பார்த்தாலும் ஓப்பனாக கேட்டுருவேங்கிற ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட இருக்கு, அதுவும் இருக்கு.
ஆ. <laughs>
ஸோ அப்படின்னு தமாஷா தான் சொன்னார்.
ம்.
அப்புறம் பார்த்தா திடீர்னு டிவியில பார்த்தா அந்த சாங் வருது, ஐயோ இதான் வாலி சார் சொன்னாரா, இந்த பாட்டு தான் சொன்னாரா அப்படின்னு ரொம்ப வியப்பா இருந்துச்சு.
ஜாலியா இருந்ததா? எல்லாத்தையும் கூப்ட்டு எல்லாம் காமிச்சீங்களா? அந்த மாரி எல்லாம் என்ஜாய் பண்ணதுண்டா?
ஆமாம் ஆமா, என் வீட்டுல எல்லாரும் அதான் வாலி சார் சொன்னார், அதான் வாலி சார் சொன்னார் அப்படின்னு.
<laughs> ஓகே.
ஸோ அந்த மாதிரி நிறையா நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்கு நமக்கு. இன்னைக்கு ஒரு நாள் உட்காந்து பேசக்கூடிய இன்சிடென்ட்ஸ் இல்லை, பட் சில நினைவுகள் நமக்கு மறுபடியும் வர்றதுக்கு இந்த கேள்விகள் ஒரு காரணமாகும்.
பேச முடியாது. கரெக்ட். வந்துகிட்டே. கண்டிப்பா.